1978வது காலகட்டம். சவுத் ஆப்பிரிக்கால இருக்க ஜொஹான்ஸ்பர்க் மார்க்கெட்ல மட்ட மத்தியானத்துல ஆள் நடமாட்டம் அதிகமா இருக்கக்கூடிய பகுதிகள்ல டிம்ன்றவரு கையில 2 பேக், வெயிட்டான பேக் எடுத்துட்டு அங்க பக்கத்துல பஸ் ஸ்டாண்டு கிட்ட போய் அதை வச்சுட்டு லைட்டா நவுந்து வராரு. நவுந்து வந்த உடனே பூம், ஒரு வெடி விபத்து நடக்குது. இதனால மக்கள் யாருக்கும் எந்த ஒரு ஆபத்தும் இல்ல. லீஃப்லெட்ஸ், இந்த பேம்ப்ளெட்ஸ் இருக்குல்ல, அது எல்லாமே காத்துல பறக்க ஆரம்பிக்குது. அதை படிச்சு பாக்குற மக்கள் ஷாக்ல இருக்காங்க. ஏன்னா அந்த காலகட்டத்துல இது போல வேலைகள், அதுவும் இது போல பேம்ப்ளெட்ஸ மக்களுக்கு விநியோகம் பண்ணா அது மிகப்பெரிய குற்றம். இத்தனை நாளா உன்னதாண்டா தேடிட்டு இருந்தேன்னு வெறி கொண்டு தேடிட்டு இருக்கக்கூடிய போலீஸ் டிம்மையும் சரி ஸ்டீஃபனையும் சரி அரெஸ்ட் பண்றாங்க. ஏன்னா டிம் பேக் எடுத்துட்டு போய் பஸ் ஸ்டாண்ட்ல வச்சாரு. கொஞ்சம் விலகி வந்தோடனே ஸ்டீஃபன் ரிமோட்டை யூஸ் பண்ணி அதை வெடிக்க வச்சாரு. இந்த காரணத்தினால 2 பேர்த்தையும் வந்து பாத்தீங்கன்னா புடிச்சு ஜெயில போடுறாங்க. 1978ல இவங்களை ஜெயில போடுறாங்க. விசாரணையா முடிஞ்சு 1979ல தான் இவங்களுக்கு தண்டனை வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கப்படுது. டிம்முக்கு 12 வருஷமும் ஸ்டீஃபனுக்கு 8 வருஷமும். இவங்க 2 பேர்த்தையும் சவுத் ஆப்பிரிக்கால இருக்க பிரிட்டோரியா சென்ட்ரல் பிரிசன்ல அடைக்கிறாங்க. ஏன் இவங்க பேம்ப்ளெட்ஸை விநியோகம் பண்ணாங்க, ஏன் அது குற்றம் அப்படின்னா, அந்த காலகட்டத்துல நிறவெறிங்கிறது ரொம்ப அதிக அளவுல இருந்தது. ஆண்டுகிட்டு இருக்கக்கூடிய அரசாங்கம் வெள்ளை இனத்தவர்கள் உயர்ந்தவர்கள்னும் கருப்பினத்தவர்கள் தாழ்ந்தவர்கள்னு நினைச்சு அதுக்கேத்தபடியான சட்டங்கள் வச்சிருந்தாங்க. கருப்பினத்தவர்கள்லாம் சில பகுதிக்குள்ள வரவே கூடாது அப்படிங்கிறது போல பல சட்டங்கள் இருந்தது. அதுவும் மைனாரிட்டியா இருந்த வெள்ளை நிறத்தவர்கள் கருப்பினத்தவர்களை ஆட்சி பண்ணணும்னு நினைச்சாங்க. ஏகப்பட்ட கடுமையான சட்டங்கள் போட்டிருந்தாங்க. அதை எதிர்த்து புரட்சி பண்றதுக்கு ஒரு கட்சி உருவாயிருந்தது. அந்த கட்சியில இருக்கக்கூடிய நபர்கள் தான் இவங்க 2 பேரும். ஓவரா பாலிடிக்ஸ்குள்ள, அதுவும் ஜியோ பாலிடிக்ஸ்குள்ளலாம் அந்த டைம்ல போவேணாம். இது இருக்கக்கூடிய சினாரியோ. ஸோ இந்த 2 பேர்த்தையும் பிடிக்கணும்னு நினைச்ச போலீஸ் பிடிச்சாங்க. குற்றம் நிரூபிக்கப்பட்டு ஜெயில போயிட்டாங்க. அவ்வளவுதானா, முடிஞ்சிச்சான்னு கேட்டீங்கன்னா இல்ல. கதையே இதுக்கு மேலதான் ஆரம்பிக்க போகுது. இந்த 2 பேரும் எப்படி பிரிட்டோரியால இருந்து எஸ்கேப் ஆனாங்கன்ற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியை தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் செந்தில், இது உங்கள் Senthil Decodes. Pretoria central prison. இந்த பிரிசன் அந்த காலகட்டத்துல சவுத் ஆப்பிரிக்கால இருக்கக்கூடிய வெள்ளை நிறத்தவர்கள் தவறு செஞ்சாங்கன்னா அடைக்கிறதுக்காகவே பிரத்யேகமா இந்த பிரிசனை செஞ்சிருக்காங்க. ஸோ இதுல இருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இவங்களும் வெள்ளை நிறத்தவர்கள் தான். ஆனா இவங்க போராடுறது கருப்பினத்தவர்களுக்கு ஆதரவா போராடுறதுனால இவங்க 2 பேர்த்தையும் புடிச்சு கொண்டு வந்து இந்த ஜெயில அடைக்கிறாங்க. அப்படி ஜெயில அடைக்கும் போது இவங்க வந்து இறங்குறாங்க இல்லையா, வந்து இறங்கினோடனே இவங்களுக்கு முத்திரை குத்தப்படுது, இவங்க துரோகிகள்னு சொல்லி. ஏன்னா இவங்க இவங்க நிறத்துக்கு ஆதரவா இல்லாம கருப்பு நிறத்துக்கு வந்து ஆதரவா இருக்கிறாங்க இல்லையா? சோ அந்த ஒரு காரணத்தினால இவங்கள துரோகின்னு சொல்லி முத்திர ஊத்துறாங்க. சோ இதுக்கப்புறம் இவங்களுக்கு எந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட் இருக்கும் அப்படிங்கிறது இதுல இருந்தே நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இவங்க 2 பேரும் வந்துட்டாங்க. ஜெயில ப்ரொசீஜர்ஸ்லாம் இருக்கும் இல்லையா? சோ ப்ரொசீஜர்லாம் முடியுது. ட்ரெஸ் மாத்துறது ஏகப்பட்ட வேலைகள்லாம் இருக்கும் இல்லையா? சோ அதெல்லாம் வந்து முடியுது. முடிஞ்சிட்டு செல்லுக்கு கூட்டிட்டு போறதுக்காக மெனியர்ன்ற ஜெயிலர் வந்து பாத்தீங்கன்னா இவங்க 2 பேர்த்தையும் அன்பா கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்படி கூட்டிட்டு போகும்போதே டிம்முக்கு ஒரு விஷயம் நல்லா தெரியுது, இந்த பிரிசன்ல இருந்து தப்பிக்கணும்னு நினைக்கிறது முடியாத காரியம்னு. ஏன்னா ஆட்டோமேட்டிக் கிரில் டோர்ஸ் இருக்கு, அது போக செக்யூர்டான ஸ்டீல் டோர்ஸ் இருக்குன்னு ஏகப்பட்ட டோரை கடந்து கடந்து தான் இவங்க செல்லுக்கே போக வேண்டியதா இருக்கு. அதுவும் இவங்க செல்லுங்கிறது அதை விட செக்யூர்டா இருக்கும். ஏன்னா முதல்ல ஒரு கிரில் டோரு, அதுக்கப்புறம் ஃபுல் ஸ்டீல் டோரு, இந்த 2 டோரை போட்டு க்ளோஸ் பண்றாங்க. அன்னைக்கு நைட் வந்து பாத்தீங்கன்னா டிம்முக்கு தூக்கமே இல்லை. எப்படிரா இங்கிருந்து தப்பிக்கலாம், நம்மளோட அடுத்த 12 வருஷம் இங்கதானா அப்படிங்கிறது போல கவலையும் அவருக்கு இருக்கு. அடுத்த நாளும் விடியுது. காலையில எந்திரிச்சு சாப்பிட்றதுக்காக போறாரு. சாப்பிட போகும்போது அந்த பகுதியெல்லாம் சுத்தி முத்தி பாக்குறாரு. ஏன்னா தப்பிக்கணும்னு அவருக்கு யோசனை இருக்கு. எப்படி பண்ணலாம் என்ன பண்ணலான்றதுக்காக அந்த ஜெயிலர் ரொம்ப கேர்ஃபுல்லா பாத்துக்கிட்டே இருக்கிறாரு. அப்படி அவர் பாத்துக்கிட்டு இருக்கும்போது டென்னிஸ்ன்ற வயசான நபர் டிம்மை வந்து அப்ரோச் பண்றாரு. என்னப்பா பார்வையே சரியில்லையே அப்படிங்கிறது போல. அந்த டைம்ல 2 பேரும் வந்து பாத்தீங்கன்னா சாப்பிட்ற கேண்டீன்ல 2 பேரும் அறிமுகமாகறாங்க. கூடவே ஸ்டீஃபனும் வந்துடுறாரு. அதான் இவங்க 2 பேர்த்தையும் தான் ஜெயில போட்டுக்கிறாங்க. ஸோ இவரோட ஃப்ரெண்டு டிம்மோட ஃப்ரெண்டு ஸ்டீஃபன். ஸோ இவங்களும் வந்துடுறாங்க. 3 பேரும் கேர்ஃபுல்லா பேசுறாங்க. இந்த டென்னிஸ்ங்கிறவர் வந்து பாத்தீங்கன்னா இதே போல ப்ரொடெஸ்ட் பண்ணவர் தான். ஏகப்பட்ட லீலைகள் அதிகமா பண்ணிப்பார் போல இருக்குது. அதனால 4 லைஃப் சென்டென்ஸை வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு தண்டனையா கொடுத்துக்கிறாங்க. இவரு லிட்டரலா சாகிற வரைக்கும் ஜெயிலே இருக்க வேண்டியதா. ஸோ அதுதான் இவரோட தண்டனை. அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாம் பேசி முடிச்சுட்டு கிளம்புறாங்க. கிளம்பி பிரிசனை சுத்தி பார்க்கலாம் வாங்க அப்படிங்கிறது போல இவங்க 3 பேரும் கிளம்பி போறாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் சும்மா ஜாகிங் மாதிரி போகலாம் அப்படிங்கிற பிளே ஏரியா இருக்கும்ல. ஸோ அந்த இடத்துல சுத்தி வரும்போது தான் இந்த பிரிசனை பத்தின எல்லா விவரத்தையும் டென்னிஸ் சொல்றாங்க. ஆல்ரெடி நான் தப்பிக்க ட்ரை பண்ணேன்ப்பா, ஆனா ரியல் உலகத்துல இது சாத்தியமே இல்லை அப்படிங்கிற அவர் தரப்பு வந்து ஸ்டேட்மெண்ட்ஸ் வருது. அதுக்கான காரணம் என்னன்னா 32 இன்ச்சு வாலை வந்து பாத்தீங்கன்னா காம்பவுண்ட் வாலை கட்டிக்கிறாங்க. அந்த வாலோட டாப்ல வந்து பாத்தீங்கன்னா ஸ்னைப்பர்ஸ் 24 மணி நேரமும் வாரத்துக்கு 7 நாளும் எப்பவுமே ஆக்டிவா இருப்பாங்க. எல்லாத்துக்கும் மேல இந்த பிரிசனோட ஒரு ஒரு இன்ச்சையும் அந்த வால்ல இருக்கக்கூடிய சர்ச் லைட்னால கவர் பண்ண முடியும். ரொம்ப கேர்ஃபுல்லா தான் பிளான் பண்ணி இந்த பிரிசனை கட்டி இருக்கிறாங்க. அந்த ஒரு காரணத்தினால இந்த பிரிசன்ல இருந்து தப்பிக்கிறதுங்கிறது சாத்தியமே இல்லை. இதெல்லாம் கைவிட்டுருப்பா அப்படிங்கிற இவங்க பேசிட்டு இருக்க அந்த சமயத்துல புதுசா ஒரு நபர், நீங்க பேசலாம் கேட்டுட்டு இருந்தாங்க, என்னையும் சேர்த்துக்கிறீங்களா அப்படிங்கிறது போல லியோனார்ட்னு ஒரு புதுசா ஒரு நபர் வந்து பாத்தீங்கன்னா ஜாயின் பண்றாங்க. இவங்க 4 பேருமே நல்லா பேசி பழகி ஒரு கேங்கா மாற ஆரம்பிக்கிறாங்க அந்த பிரிசன்லயே. என்னதான் டென்னிஸ் அந்த வயசான நபர் இருக்கிறார் இல்லையா, அவருக்கு இந்த தப்பிக்கிறதெல்லாம் பெருமளவுல இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னாலும் சாத்தியம் இல்லைன்னு நினைச்சா கூட லியோனார்டுக்கு இதுல முழு நம்பிக்கை இருக்கு. என்னையும் சேர்த்துக்கோங்க. நீங்க தப்பிக்கும்போது நானும் தப்பிச்சுக்கிறேன். எனக்கும் உதவுங்க. இன் ரிட்டர்ன் அவரும் உதவுவாரு. அவருக்கு தெரிஞ்ச விஷயங்கள்லாம் சொல்லுவாரு அப்படிங்கிறது போல இவங்களுக்குள்ள ஒரு நல்ல டை அப் ஆகுது. இந்த பிரிசன பொறுத்த வரைக்கும் காசு இருந்ததுன்னா என்ன வேணா செய்யலாம். லிட்டரலா என்ன வேணாலும் கிடைக்கும் இங்க இருக்கக்கூடிய நபர்களுக்கு. அந்த ஒரு காரணத்தினால காசு வேணுமா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லையா? அந்த சமயத்துல டிம் இருக்கிறார் இல்லையா? இவருக்கு ஜெயில் தண்டனை கிடைச்சிருச்சு அப்படிங்கும்போது அவங்க மனைவி இருப்பாங்க கோர்ட்லயே. அந்த டைம்ல டிம்முக்கு யாருக்கு தெரியாம சில காசை கொடுத்து விட்டுருப்பாங்க. காசையும் டிம்மு நேக்கா சொல்ல முடியாத இடத்துல மறைச்சு வச்சு எடுத்துட்டு வந்திருக்கிறாரு. கஷ்டப்பட்டு அதை வெளியவும் எடுத்து அந்த காசை கொண்டு போய் டென்னிஸ் கிட்ட கொடுக்குறாரு. ஏன்னா டென்னிஸ்க்கு தான் இந்த ஜெயில்ல எது எது எங்கெங்க வைக்கணும், எது எது யார் யார்கிட்ட மாட்டாது, பிரிசன்ல கார்ட்ஸ் எல்லாம் எது எது செக் பண்ணுவாங்க, எது எதெல்லாம் செக் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற விஷயம் இவருக்கு தெரிஞ்சிருக்கு. அந்த ஒரு நம்பிக்கையினால டென்னிஸ் கிட்ட அந்த பணத்தை எல்லாத்தையும் கொடுக்குறாரு டிம்மு. டென்னிஸ் அதை பத்திரமா டூத் பேஸ்ட் இருக்கு இல்லையா, ஸோ அதோட பேக்கை வந்து பாத்தீங்கன்னா ஓபன் பண்ணி அதுக்குள்ள பணத்தை வச்சுட்டு சீல் பண்ணிடுறாரு. ஏன்னா பணம் இந்த பிரிசனுக்குள்ள ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்பதான் சில விஷயங்கள் வாங்க முடியுன்றதுனால இதை சேஃப்டி பண்ணியாச்சு. இப்போதைக்கு டிம் கிட்ட கொஞ்சம் பணம் இருக்கு, அது சேஃப் ஆயிடுச்சு. இப்போ தப்பிக்கணும் அப்படின்னா டிம்மோட செல்லை முதல்ல ஓபன் பண்ணும். செல்லை ஓபன் பண்ணுனா 2 டோர் இருக்கு. முதல்ல இவருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த கிரில் டோரு, அந்த டோரை ஓபன் பண்ணதுக்கு அப்புறமா ஸ்டீல் டோரை ஓபன் பண்ணும். இதுல ஒரு சிக்கல் இருக்கு. கிரில் டோரை வேணா சாவியை உருவாக்கி ஓபன் பண்ணிடலாம்னு வச்சுக்கோங்களேன். ஆனா ஸ்டீல் டோரை வெளிப்பக்கமா இருந்துதான் ஓபன் பண்ண முடியும். அது எப்படி சாத்தியம் அப்படிங்கிறது போல ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கு. என்ன பண்ணலாம், அதுக்கு அடுத்தடுத்த பிளான்ஸ் என்ன அப்படிங்கறது இவங்க மைண்டுக்குள்ள ஓடிட்டே இருக்கு. இவங்களும் அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி முன்னேறிட்டே இருக்காங்க. இந்த பிளான் போடுறதுல தப்பிக்கிறதுக்கான பிளான்ல முன்னேறிட்டே இருக்கிறாங்க. டிம்மும் ஸ்டீஃபனும் இந்த ஜெயிலுக்கு வந்து 23 நாள் ஆயிடுச்சு. டிம்முக்கு என்ன செய்யறது அப்படிங்கறதே தெரியல. ஒரு ஒரு டைம் வந்து பாத்தீங்கன்னா அவர்கிட்ட இருக்கக்கூடிய தீக்குச்சி இது போல சில விஷயங்களை எடுத்து வந்திருப்பாங்க இல்லையா, வேலை செய்வாங்க நார்மலாவே ஜெயில்லாம். அது வந்து சில பல விஷயங்களை மறைச்சு எடுத்துட்டு வந்து இந்த கிரில் டோரை வந்து ஓபன் பண்றதுக்கு ஏதாவது வழி இருக்கா, அந்த கீ ஓபன் பண்றது ஏதோ ஒரு ஃபிளா இருக்கா அப்படிங்கிற விஷயத்த அந்த லைட்டை வச்சு பாத்தீங்கன்னா தீய பத்த வச்சு அந்த லைட்டு வெளிச்சத்து மூலியமா செக் பண்ணிட்டே இருக்காரு. அப்போ ஒரு யோசனை வருது திடீர்னு. பேப்பரை சுருட்டி முதல்ல அதோட அளவு நீளம் எந்த அளவுக்கு இருக்கு, சாவியோட நீளம் அப்படிங்கறத பாக்குறாரு. சோ அப்படி அளந்து பார்க்கும்போது நம்ம ஏன் வுட்டுல இதுக்கான சாவியோட மாதிரியை செய்யக்கூடாது அப்படிங்கிறது போல ஒரு யோசனை வருது. இந்த யோசனையை வந்து பாத்தீங்கன்னா இவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, ஸ்டீவா இருக்கட்டும் லியோனார்டா இருக்கட்டும், அவங்க கிட்ட சொல்றாங்க, ஏன்பா மரக்குச்சி வச்சு இரும்பு டோரை திறக்க முடியுமா? அப்படி திறந்தீங்கன்னா லாக்லயே சிக்கிக்கும்பா, அடுத்த நாள் திறக்கும் போது திறக்கலன்னு வச்சுக்க நீ செத்த மாட்டிக்குவ அப்படிங்கும் போல டிஸ்கரேஜ் பண்ணாலும் ஒரு கட்டத்துக்கு மேல டிம் வந்து கன்வின்ஸ் பண்றாரு. இல்ல ஸ்ட்ராங்கான வுட்ட வச்சு நம்ம செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளால லாக் ஓபன் பண்ண முடியும் அப்படின்னு. ஏன் ஸ்டீலை வச்சு பண்ணலாம்ல அப்படிங்கிற ஒரு யோசனை வரும். இப்ப ஸ்டீல்ல வந்து சாவி செய்யறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த பல்லெல்லாம் வந்து எக்ஸாக்டா கட் பண்ணும். அப்படி கட் பண்ணும்போது ஸ்டீலா இருந்ததுன்னா மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸ்டீல் எல்லாம் வச்சுக்க முடியாது. ஒரு ஒரு டைமும் செக் பண்ணுவாங்க ஜெயிலர்லாம் செல்லுக்கு போறதுக்கு முன்னாடி. ஸோ இது போல ஏதாவது எடுத்துட்டு போனாங்கன்னா சிக்கிக்குவாங்க. இதே வுட்டா இருந்ததுன்னா மரம் தானே, அது ஒன்றும் பெரிய அளவுல இதா இருக்காது, ஏதோ ஒரு வகையில இருந்து எடுத்துட்டு போயிருக்கலாம். ஸோ அதனால மரத்தை வச்சு சாவியை உருவாக்கலாம் அப்படிங்கிற யோசனை வருது. அதுக்கான முயற்சிகள்ல இறங்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஜெயில வந்து ஒரு ஒர்க் ஷாப் இருக்கு. இவங்க தப்பிக்கணும்னு முடிவு எடுத்துட்டாங்க. ஸோ ஒர்க் ஷாப்க்கு வேலைக்கு போனாதான் இவங்களுக்கு வேணுங்கிற பொருள் எல்லாம் எடுத்துட்டு வர முடியும், கிடைக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஸோ அதனால டென்னிஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வருஷமா அந்த ஜெயிலே இருக்கிறதுனால அங்க இருக்கக்கூடிய ஜெயிலருக்குலாம் கொஞ்சம் பழக்கம் இருக்கு. ஸோ ஒர்க் ஷாப்ல இருக்கக்கூடிய அந்த நபர் இருப்பாங்க இல்லையா, மானிட்டர் பண்ணக்கூடிய நபர், அவர்கிட்ட சொல்ல நம்ம டிம்முக்கு வந்து பாத்தீங்கன்னா வேலையை வாங்கி கொடுத்துட்றாங்க. 74 நாள் கடந்து போயிருது பிரிசன்குள்ள வந்து. ஸோ அந்த டைம்ல இந்த சாவியை தயாரிக்கிறதுக்காக ஒரு ஒரு டைம் அந்த 74 நாள்ல ஒரு ஒரு டைமும் எப்பெல்லாம் அந்த ஜெயிலர் பக்கத்துல வராங்களோ அந்த டைம்ல சாவி எப்படி இருக்கு அப்படிங்கிறத கேர்ஃபுல்லா வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அது வாட்ச் பண்றதை வச்சு ஒரு ரஃப் டிராஃப்ட் வந்து பாத்தீங்கன்னா வரைஞ்சு வச்சிடுறாரு. சாவி இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறது போல. அந்த சாவிக்கு வேணுங்கிற சாண்ட் பேப்பரா இருக்கட்டும், ஏன்னா உட்டன் ஒர்க் ஷாப்ல தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ அதுக்கு வேணுங்கிற உட்டா இருக்கட்டும், அந்த சாண்ட் பேப்பரா இருக்கட்டும், அது எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து வந்துடுறாரு, யாருக்குமே சந்தேகம் இல்லாம. ஸோ எடுத்துட்டு வந்துட்டு செல்லு தான் பூட்டிடுறாங்களே, அதுவும் ஃபுல் ஸ்டீல் டோரை போட்டு பூட்டிடுறதுனால உள்ள இருக்கக்கூடிய டிம்முக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, தெரிஞ்சிடும். டோரை ஓப்பன் பண்றாங்க, ஃபர்ஸ்ட் டோரை ஓப்பன் பண்றாங்கனாலே சாவி போட்டாலே சத்தம் கேட்கும். ஸோ அந்த ஒரு நாளை தெரிஞ்சுக்கலாம். ஸோ எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே இல்லாம ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூரா வந்து பாத்தீங்கன்னா சாவியை செய்ய ஆரம்பிக்கிறாரு. ஒரு வழியா அந்த சாவியை வந்து அந்த மாடல் மாதிரி வரைஞ்சிருக்கிறாருல, அதை கிராஃப்டும் பண்ணிடுறாரு. உட்டிலேயே வந்து பாத்தீங்கன்னா செய்யவும் ஆரம்பிச்சாரு, செஞ்சு முடிச்சிடுறாரு. அது கூடவே அது வேலை செய்யுமா இல்லையான்றத கையோட செக்கும் பண்ணி பாத்துறாரு. அந்த சாவியை உள்ள போட்டு திருப்பினோடனே டோர் ஓப்பன் ஆயிருது. ஓப்பன் ஆன உடனே ஒரு மிகப்பெரிய அப்செட் காத்துக்கிட்டு இருக்கு. காரணம் என்னன்னா, அந்த ஸ்டீல் டோர் இருக்கு இல்லையா, அது வெளி வழியா இருந்தா சாவி போட முடியும். இப்பதான் அவருக்கு தெரியுது அது வெளியே இருந்தா ஓப்பன் பண்ண முடியும்னு சொல்லிட்டு சாவியவே போட முடியும்னு. இது மிகப்பெரிய அப்செட்டா இருக்கு. நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெகுலரா இது போல நான் சாவியை செஞ்சுட்டேன், ஆனா அந்த ஸ்டீல் டோரை திறக்கணும்னா வெளியே இருந்தா ஓப்பன் பண்ணணும் அப்படிங்கிறது போல அவரு தரப்புல இருந்து சொல்ல அதுக்கான திட்டங்களை வந்து பாத்தீங்கன்னா வகுக்க ஆரம்பிக்கிறாங்க. மொதல் கீய க்ளோஸா அப்சர்வ் பண்ணி எந்த கீன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதை க்ளோஸா அப்சர்வ் பண்ணி ஓபன் பண்ணியாச்சு. அந்த செகண்ட் கீயும் க்ளோஸா அப்சர்வ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நாட்களும் போயிட்டு இருக்கு. 100 நாட்கள் ஆயிருது. அதுக்கான கீ மாடல் என்ன ஏதுங்கிறத தெரிஞ்சுக்கிறாங்க. அதையும் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா உட்டை எடுத்துட்டு வந்து சேர்த்தி அதையும் செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த கீயையும் சக்சஸ்ஃபுல்லா செஞ்சுட்டாரு. இப்ப அதை செக் பண்ணி பார்க்கணும். இதுல நடுவுல ஒரு விஷயம், அந்த ஒர்க் ஷாப்புக்கு போறாங்க இல்லையா, அவங்க ஒர்க் ஷாப்புக்கு போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது ஒரு ஒரு டைமும் இந்த காஃபி போட்டு எடுத்துட்டு வருது, பிரிசனுக்குள்ள இந்த காஃபி எல்லாம் எடுத்துட்டு போய்க்கலாம். ஸோ அப்படி போட்டு எடுத்துட்டு வரும்போது பிளாஸ்க்ல வேற ஏதாவது இதுல ஏதாவது வச்சிருக்காங்களா அப்படிங்கறத கம்ப்ளீட்டா செக் பண்ணி தான் கொண்டு வருவாங்க. இவர் என்ன பண்ணுவார்னா அந்த பிளாஸ்க்ல கரெக்டா சிக்கிக்கிற மாதிரி அளவுக்கு வுட்ட வந்து எடுத்துட்டு வருவாரு. அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா, வேணுங்கிற மாரி கட் பண்ணி செஞ்சுக்க முடியும். ஏன்னா அந்த ஃப்ளாஸ்க்க ஷேக் பண்ணி டீய கீழ ஊத்தி பார்த்தாலும், உள்ள இருக்கக்கூடிய பொருள் எதுவும் வெளிய வரக்கூடாது. ஏதாவது செய்றாங்களான்னு அந்த ஃப்ளாஸ்க்ல ஓப்பன் பண்ணி பார்க்கக்கூடிய வேலைகள்லாம் உண்டு. எல்லாம் தரோவா செக் பண்ணி தான் பண்ணுவாங்க. இவரும் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு தடவையும் டிமிக்கி குடுத்து எப்படியோ யாருக்கும் தெரியாம அது எல்லாத்தையும் எடுத்துட்டு வராரு. அதுவே பெருஞ்சிக்கல் தான். ஸோ இது போல எடுத்துட்டு வராரு. செகண்ட் கீய செஞ்சிடறாரு. 100 நாட்களுக்கு மேல ஆயிருச்சு. அப்போன்னு பார்த்து இவங்களுக்கு ஒரு வேலை கிடைக்குது. என்னன்னா, நார்மலா ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு வேலை மாறி மாறி வரும் இல்லையா? இப்ப டிம்முக்கு வந்து பார்த்தீங்கன்னா, செல்லுக்கு வெளிய இருக்கக்கூடிய ஃப்ளோர வந்து கிளீன் பண்ணணும் அப்படின்ற வேலைய குடுத்துர்றாங்க. இதுதான்டா சான்ஸ் அப்படிங்கிறது போல லியோனார்டு இருக்காரு. ஏன்னா லியோனார்டு ரொம்ப சந்தோஷத்துல இருக்கிறாரு. ஃபர்ஸ்ட் டோருக்கான கீ வேலை செஞ்சிருச்சுங்கிறதே அவருக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம். பையன் திறமையான பையன் தான் போல இருக்குது. கண்டிப்பா தப்பிக்க வச்சிருவான் நம்மள அப்படிங்கிறத தீர்க்கமா நம்புறாரு. ரொம்ப சப்போர்ட்டா இருக்கிறாரு டிம்முக்கு. ஸோ அது போல அந்த ஃப்ளோருக்கு கிளீன் பண்ற டே வருது. ஃப்ளோரை கிளீன் பண்ணும்போது அவர் தயாரிச்சிருக்க செகண்ட் கீயை உள்ள போட்டு ஓப்பன் பண்ணும்போது ஓப்பன் ஆயிருது. ஆனா அதை க்ளோஸ் பண்ணலாம்னு நினைக்கும் போது கீ உடைஞ்சு உள்ளேயே மாட்டிக்குது. அந்த நேரம்னு பார்த்து ஒரு செக்யூரிட்டி கார்டு அந்த பக்கத்துல நடந்து வர சும்மா யதார்த்தமா இங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பதட்டம் அதிகரிச்சிருது. ஏன்னா இந்த பிளான் இவங்க ரெண்டு பேர்த்துக்கு மட்டும் இல்ல, அந்த பிரிசன்ல இருக்கக்கூடிய சில நபர்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அவங்களும் உறுதுணையா தான் இருக்கிறாங்க இவங்களுக்கு. ஆளுங்க வராங்களா இல்லையான்னு பார்த்து சொல்லக்கூடிய நேரம் இருக்கு இல்லையா? இப்ப வேற இது போல விஷயங்கள் ஆயிடுச்சு. ஆனாலும் என்ன பண்றது ஏது பண்றது அப்படிங்கிற ஒரு பதட்டத்துல தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் எப்படியோ டிம் வந்து பாத்தீங்கன்னா உடைஞ்ச அந்த துண்டு இருக்குது இல்லையா, உடன் துண்டு, அதை மட்டும் எடுத்துறாரு. ஆனா பூட்டின அந்த லாக்கை வந்து பூட்டி பாத்துக்கிறாரு, பூட்டிக்குது. ஆனா அதை திறக்கணும் இல்லையா, திறந்து விட்டாதானே லாக் வந்து இதாயிருக்கும். அந்த பிரிசன் செல்லெல்லாம் வந்து ஓப்பன் ஆயிருக்கும். அப்பதானே வெளியே ஆளுங்களா வந்து நடமாடிட்டு இருப்பாங்க. ஸோ இப்போ அது வந்து பிரச்சனையா மாறிடுது. டிம்மோட செல்லோட அந்த ஸ்டீல் டோர் தான் ஓப்பன் பண்ணிக்கிறாரு. அதாவது செல்லோட டோர் வந்து ஓப்பன்ல தான் இருந்திருக்கு. அதை தான் க்ளோஸ் பண்ண ட்ரை பண்ணிக்கிறாரு. க்ளோஸ் ஆயிருந்திருக்கு. திரும்பி அதை அந்த லாக் வெளியே வந்திருக்கும் இல்லையா, லாக் ஆகும்போது அந்த ஸ்டீல் ராடு மாதிரி வெளியே வந்திருக்கும் இல்லையா, இப்போ அது உள்ள போகணும். உள்ள போயிருந்தா தானே டோர் வெளியே ஓப்பன் ஆயிருக்கும். இந்த சந்தேகம் இருக்கும் இல்லையா. ஸோ அந்த ஒரு காரணத்தினால டிம்முக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அங்க ஒரு ஆளுங்க வேற வந்துட்டாங்க. இவங்கெல்லாம் வேலையை முடிக்கிற மாதிரி முடிச்சுட்டு போய் பொட்டாட்டா அவரோட பிளேஸ்ல படுத்துக்கிறாரு அவரோட செல்லுக்குள்ள. செல்லுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜெயிலரான மேய்வரும் வராரு. அவர் வந்து அதை பார்க்கும்போது டோரோட லாக் வெளியே இருக்கு. ரொம்ப பெருசாலாம் எதுவும் திங்க் பண்ணல, ப்ராப்பரா க்ளோஸ் பண்ணல போல இருக்குது அப்படிங்கிற அவர் நினைச்சுக்கிட்டு சாவி எப்பவும் போல போட்டு ஓப்பன் பண்ணிட்டு திருப்பி வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணிட்டு அவர் பாட்டுக்கு கிளம்பி போயிடுறாரு. பெரும் மூச்சு விடுறாரு டிம்மு. நல்ல வேலை மாட்டிக்கிட்டு வேண்டியது, டவுட் வந்திருக்க வேண்டியது. பட் ஆனா தப்பிச்சுட்டாங்க. எப்படியோ ஜெயிலருக்கு எந்த சந்தேகமே இல்லாம 2 கீயை சக்சஸ்ஃபுல்லா செஞ்சு முடிச்சாச்சு. சரி ஓகே, சாவியெல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. கிரில் டோரை ஓபன் பண்ணிடலாம். இப்ப வெளியே இருக்கக்கூடிய அந்த ஸ்டீல் டோரை எப்படி ஓபன் பண்றது? ஏன்னா அந்த டோரை ஓபன் பண்ணா வெளிப்புறத்துல இருந்தானே ஓபன் பண்ண முடியும். என்ன பண்ணலாம் அப்படிங்கறது வந்து பாத்தீங்கன்னா யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. லியோனார்டு ஒரே குஷி தான், கையிலேயே பிடிக்க முடியல மாப்பிள்ளைய அப்படிங்கிறது போலதான் இருக்கு. ஸோ அப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது ரெகுலரா இந்த ஒர்க் ஷாப்புக்கு தானே போவாங்க. ஸோ அப்படி போகும்போது இந்த ஒர்க் ஷாப்ல இருக்கக்கூடிய ஒரு மிஷினை பாக்குறாங்க. அதாவது இப்படி சுத்த சுத்த அந்த வுட் வந்து பார்த்தீங்கன்னா, டர்ன் ஆகும் இல்லையா? ஸோ இந்த கான்செப்ட்ட ஏன் நம்ம யூஸ் பண்ண முடியாது அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஆக்சுவலா என்னதான் இந்த பிரிசன் வந்து பார்த்தீங்கன்னா, குளோஸ்டா இருந்தாலும், டோர் வந்து குளோஸ்டா இருந்தாலும், ஒரு சின்ன விண்டோ மாரி இருக்கு. ஜெயிலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, எட்டி பார்க்கறதுக்காக உள்ள என்ன நடக்குதுன்னு டவுட்டா இருந்தா எட்டி பார்க்கணும் இல்லையா? ஏன்னா டோர ஒரு ஒரு தடவையும் ஓப்பன் பண்ணி, ஓப்பன் பண்ணி எட்டி பார்த்துறக் கூடாது இல்லையா? ஸோ சேஃப்டிக்காக ஜெயிலருக்கு அது சேஃப்டி, உள்ள இருக்கக்கூடிய நபர் வந்து இருக்காரா இல்லையான்றத மானிட்டர் பண்ணிக்கலாம் இல்லையா? ஸோ அதனால ஒரு சின்ன விண்டோ இருக்கு. இப்போ டிம் என்ன யோசிக்கிறாருன்னா, ப்ரூம் ஸ்டிக் அந்த கிளீன் பண்ணக்கூடிய ஸ்டிக் வந்து பார்த்தீங்கன்னா, அவர் செல்ல இருக்கும் இல்லையா? ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப சின்ன சைஸ் தான் பத்தல. அந்த விண்டோ வழியா வெளிய வந்து அந்த டோர்ல இருந்து அந்த விண்டோக்கு ஒரு சின்ன இன்ச் தான் பத்தல. ஸோ அத வந்து எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக அத தனியா அதுக்கு வேணுங்கிற மாரி ஒரு எக்ஸ்ட்ரா வுட்ட வந்து பார்த்தீங்கன்னா, வுட்டன் வொர்க் ஷாப்ல தானே வேலை செய்றாரு. அதுக்கேத்த மாரி டிசைன் பண்ணி, அதையும் கொண்டு வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கிறாரு. டெஸ்ட் பண்ணா சக்சஸ்ஃபுல்லா டோர் ஓப்பன் ஆயிருது வெளிய இருந்து. திரும்பி அத குளோஸ் பண்ணலான்னு பார்க்கும்போது, குளோஸ் பண்ணிட்டு எடுக்கும்போது அந்த சாவி கீழ விழுந்துருது அந்த ப்ரூம் ஸ்டிக்ல இருந்து. அத எடுக்கிறதுக்குள்ள பெரும்பாடாயிருது. ஏன்னா பபிள் கம் இருக்கும் இல்லையா? ஸோ அத போட்டு அத அந்த ப்ரூம் ஸ்டிக்ல ஒட்டி அந்த சாவிய உள்ள எடுக்கிறதுக்குள்ள பெருமூச்சு விட்டுறாரு. ஸோ இப்போ வெளி வழியா இருந்து தொறக்கக்கூடிய அந்த ஸ்டீல் டோர தொறக்கிறதுக்கான வழியும் கண்டுபிடிச்சாச்சு. 2 சாவியும் கிடைச்சிருச்சு. லியோனார்டோ சும்மாவா சொல்ல முடியும்? கையிலேயே பிடிக்க முடியாது. ஒரே ஹாப்பியா இருக்கிறாங்க. 142 நாள் கடந்து போயிருது. டிம்மும் ஸ்டீஃபனும் ஜெயிலுக்குள்ள வந்து. சரி ஓகே. 2 சாவிய கண்டுபிடிச்சாச்சு. அது ஓப்பன் பண்றதுக்கான மெக்கானிசமையும் ரெடி பண்ணியாச்சு. இப்ப அடுத்தது என்ன பண்ணலாம்? அடுத்தடுத்த டோர்கள் எப்படி இருக்கு? எந்த இடத்துல இருந்து நம்ம தப்பிக்கணும்? எந்த டைம்ல தப்பிக்கணும்ன்ற பிளான்லாம் போடணும் இல்லையா? ஸோ கேர்ஃபுல்லா பிரிசன சுத்தி சுத்தி வலம் வராங்க. ஒரு ஒரு இன்ச்சையும் ப்ராப்பரா நோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. டென்னிஸ்க்கு இது தப்பா இருக்கிற மாரி தான் தெரியுது. பட் இருந்தாலும் நாட்கள் போகுது. ஜெயில்லயும் சில பல கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்லாம் புதுசா எடுக்கிறாங்க. ஆனா இவங்களோட பிளான்ல எந்த ஒரு சேஞ்சுமே இல்ல. நாட்களும் ஓடுது. 206 நாள் கடந்துருச்சு. இப்போ பிரிசனோட ப்ராப்பரான பிளான் டீட்டெயில்ஸ் வேணும். அது யார்கிட்ட இருக்கலாம் அப்படின்னு யோசிக்கும் போது தான் இவங்களுக்கு ஒரு யோசனை கிடைச்சிருக்கு. ஜெனரேட்டர் இருப்பாங்களா, அந்த கிளீன் பண்ணக்கூடிய ஆளுங்க இருப்பாங்க இல்லையா? இவங்கலாம் வந்து கைதிகள் கிடையாது. வேலை செய்யறதுக்காக, ஜெயிலுக்கு வேலை செய்யறதுக்காக சில நபர்கள் இருப்பாங்க இல்லையா? அவங்க கிட்ட இந்த பிரிசனோட பிளான்லாம் வந்து பாத்தீங்கன்னா எப்படியோ எடுத்து கொடுங்க அப்படிங்கிறவங்கள பேசி அவங்கள அதுக்கு ஒத்துக்கிறாங்க. என்ன டீல் போட்டிருந்தாங்க அப்படின்னா, ஒரு சோப்பு, பேஸ்ட், பிரஷ் இது போல சில விஷயங்களை அவங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா அது போல வேலைகளை வந்து செஞ்சு தரேன், பிளான்லாம் எடுத்து வந்து கொடுக்குறேன் அப்படிங்கிற டீல் அக்ரி ஆகுது. அது சொன்னபடியே ஜெனரேட்டருக்கு சோப்பும் பேஸ்டையும் கொடுக்க அவரு பிளானை கொண்டு வந்து இவங்க கையில கொடுத்துட்றாங்க. இப்ப பிளான் கிடைச்சிருச்சு. பிரிசனோட என்டையர் ப்ளூ பிரிண்ட் இப்ப இருக்கு. பிரிசன்ல இருந்து எப்படி தப்பிக்கலாம், எந்தெந்த இடத்துல டனல் இருக்குன்னு எல்லா விஷயத்தையும் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. நாட்களும் போக ஆரம்பிக்குது. டிம்மும் ஸ்டீஃபனும் ஜெயிலுக்குள்ள வந்து 296 நாட்கள் ஆயிடுச்சு. இப்ப இவங்க கிட்ட நிறைய கீஸ் இருக்கு. அது ஒரு ஒரு லேயருக்கு வந்து பாத்தீங்கன்னா கடந்து போகும்போது ஒரு ஒரு டோர் இருக்கும் இல்லையா? ஸோ அது போல டோரை ஓப்பன் பண்ணி எல்லாத்தையும் செக் பண்றதுக்கான ஒரு டைம் வேணும். அதை நைட் நேரத்துக்கு சூஸ் பண்றாங்க. ஏன்னா இவங்க செல்லை ஓப்பன் பண்றதே அப்படி இப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்தலாம். இவங்க செல்லை விட்டு தப்பிச்சு வந்ததுக்கு அப்புறம் என்டையர் ஜெயில இருந்து தப்பிச்சு போகணும்னா ஒரு ஒரு இடத்துல இருக்கக்கூடிய டோரையும் ஓப்பன் பண்ணணும் இல்லையா? இதுக்காக இவங்க நைட் நேரத்த சூஸ் பண்றாங்க. அதுக்கான காரணம் என்னன்னா, இவங்க சூஸ் பண்ணக்கூடிய டேல வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஒபீஸ்டான ஒரு ஜெயிலர் இருந்திருக்கிறாரு. அது டியூட்டி இருந்திருக்கிறாரு. அவர் ரொம்ப லேசியாவும், ரொம்ப இதா இருக்கனால, ஒபிஸ்டா இருக்கனால தூங்கிட்டே இருப்பாரு அடிக்கடி. ஆனா ஒரு ஒரு டைமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவ, 3 மணி நேரத்துக்கு ஒரு தடவ எந்திரிச்சு ரவுண்ட்ஸ் வரக்கூடிய வேலையில அவர் ஈடுபட்டுட்டு இருப்பாரு. இது தெரியும் இவங்களுக்கு. அதனால இந்த டேட்ட சூஸ் பண்ணி நேரா பிரிசன விட்டு வெளிய வராங்க. லியோனார்டும் சரி, டிம்மும் சரி 2 பேர்த்தோட ஜெயிலையும் ஓப்பன் பண்ணிட்டு வராங்க. ஓப்பன் பண்ணிட்டு வெளிய வந்து ஒரு ஒரு டோரா ஓப்பன் பண்றாங்க. எல்லா டோருமே ஓப்பன் ஆகுது. வரும்போது அங்க இருக்கக்கூடிய பிரிசனர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, இது போல அந்த ஒபிஸ்டான ஜெயிலர் வரார் இல்லையா? அப்படி வரும்போது தெரிஞ்சிருச்சு அப்படின்னா, இவங்க வந்து சமிகை குடுப்பாங்க. இருமுற மாரி இது போல விஷயங்கள். ஸோ அப்படி நடக்குதுன்னா, அவர் வந்துட்டு இருக்காருன்னு அர்த்தம் பேட்ராலுக்கு. அந்த டைம்ல இவங்கலாம் போய் பார்த்தீங்கன்னா, பக்கத்துல இருக்கக்கூடிய ஜெனரேட்டர் ரூம்பு, இது போல ஸ்டோர் ரூம் இதெல்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ அங்க போய் ஒளிஞ்சுக்குவாங்க. அந்த நபர் வந்து பார்த்தீங்கன்னா, கிராஸ் பண்ணி போனதுக்கப்புறம் எல்லா டோரையும் ஓப்பன் பண்றதெல்லாம் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு, க்ளோஸ் பண்றதெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு வந்துருவாரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா, இது போல நைட்டு முழுக்க முழிச்சிருந்து இது போல வேலைகள்லாம் செஞ்சு பார்த்தாச்சு. ஜெயில்ல இருக்கக்கூடிய எல்லா டோரும் ஓப்பன் ஆகுது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல. எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டு, திரும்பவும் போய் அவங்கவங்க செல்லயே வந்து பார்த்தீங்கன்னா, தூங்கிக்கிறாங்க. எதுவுமே நடக்காத மாரி. அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா, காலையில டிம் எந்திரிக்க லேட் ஆயிருது. லேட் ஆகுதுனால என்ன நடக்கும்? காலையில வந்து அட்டெண்டன்ஸுக்கு வரலன்னா, போலீஸ்க்குலாம் சந்தேகம் வரும் இல்லையா? ஸோ அதனால ஜெயிலர்லாம் வந்து செல்லுக்குள்ள வந்துடுறாங்க. டிம்மோட செல்லுக்குள்ள வந்து எழுப்பும்போது, "மன்னிச்சிடுங்க சார், கொஞ்சம் தூக்கம் வந்துருச்சு. கொஞ்சம் நேரம் சேர்த்து தூங்கிட்டேன்" அப்படிங்கும்போது, அவங்களுக்கெல்லாம் டவுட் வரும். நார்மலாவே ஜெயில்ல இருக்கிறவங்கலாம் ஜெயிலர்ஸ்க்கு வந்து இது இது சந்தேகப்படக்கூடிய ஒரு விஷயம். ஒரு கைதி எக்ஸ்ட்ராவா தூங்குறான்னா, ஒண்ணு உடம்பு சரியில்லாம இருக்கணும். இல்ல வேற ஏதாவது ஒரு நடந்திருக்கணும். அடிச்சிருக்கணும். ஏதோ ஒண்ணு நடந்திருக்கணும். சும்மாலாம் வந்து அதிக நேரம் தூங்க மாட்டாங்க இல்லையா? ஸோ அதனால என்டயர் செல்லையும் தூக்கி போட்டு செக் பண்றாங்க. ஒரு சாவியெல்லாம் செஞ்சு வச்சுக்கிறார் இல்லையா? எதுலயும் உஷாரு. சாவி வந்து பார்த்தீங்கன்னா, அந்த வுட்டன் பீசஸ் இருக்கு இல்லையா? அந்த பீஸ் எல்லாத்தையும் தனித்தனி பீஸா வந்து வச்சுக்கிறாரு. அந்த வேணுங்கும்போது தான் அது ஒரு பீஸா சேர்த்துனீங்கன்னா, ஒரு சாவியா மாறும். இந்த விஷயம் தெரியாத ஜெயிலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, ஏதோ பீஸ் பீஸா வச்சுக்கிறாங்க. இது எதுக்கு அப்படின்னு கேட்கும்போது, போட்டோ ஸ்டாண்டுக்காக ரெடி பண்ணேங்க அப்படின்னு கூட சொல்லியிருக்கிறாரு. அதையும் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ஜெயிலர் நம்பிட்டு கிளம்பி போயிருக்கிறாரு. நீ என்னமோ பண்றேன்னு தெரியுது. மவனே மாட்டுன தரிசாக்கிடுவேன் அப்படின்னு கூட மிரட்டிட்டு தான் போறாரு ஜெயிலரு. பட் இருந்தாலும் டிம் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த சூழ்நிலையிலிருந்து தப்பிச்சாலும் அவருக்கு பேனிக் அட்டாக் வந்துடுது. ஏன்னா பயங்கரமா மாட்டிட்டார் இல்லையா? கையும் களவுமா சாவிலிருந்து எல்லாமே மாட்டிக்குது. இருந்தாலும் தப்பிச்சிட்டாரு. ஆல்ரெடி மாட்டியிருக்க வேண்டியது சாவி உடைஞ்ச போது. அப்பவும் தப்பிச்சிட்டாரு. இப்ப சாவி கிடைச்சிருச்சு, மாட்டிக்க வேண்டியது இப்பவும் தப்பிச்சிட்டாரு இல்லையா? இருந்தாலும் இவருக்கு ஒரு பயம் வருது. அதனால பேனிக் அட்டாக் வருது. அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா ரெக்கவர் ஆகி வந்துடுறாரு. எந்த பிரச்சனையும் இல்ல. நண்பர்கள் உதவியோட இதுல இருந்து ரெடி ஆகி வந்துடுறாங்க. நாட்களும் போக ஆரம்பிக்குது. டிம் வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு கீஸை வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு தடவை மாட்டிட்டாரு, திரும்ப அது போல நடக்கக்கூடாது இல்லையா? அந்த ஒரு காரணனால ஒரு ஒரு இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா இந்த சாவிகள் எல்லாத்தையும் கொண்டு போய் ஒளிச்சு வைக்கிறாங்க. லைப்ரரியில, துவைக்கிற இடத்துல, வேலை செய்யற இடத்துலன்னு ஒரு ஒரு இடத்துலயும் இந்த சாவியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, தனித்தனி பார்ட்டா கழட்டி அங்கங்க மறைக்க வைக்கிறாங்க. யாருக்கும் தெரியக்கூடாதுன்றதுனால. மொத்தம் 15 டோர் இருக்கு. 15 டோருக்காக 32 சாவிகள தயார் பண்றாங்க. ஒண்ணொண்ணையும் போட்டு போட்டு டைம் கிடைக்கும் போதெல்லாம் செக் பண்றாங்க. எல்லாமே வேலை செய்யுது. எல்லாருக்குமே குஷியா இருக்கு. ஆக்சுவலா இந்த பிளான்ல நான் ஆரம்பத்துல ஒரு 3 பேர், 4 பேர் இருந்தாலும், அதுக்கப்புறம் சில நபர்களா சேர்ந்துக்கிறாங்க. இவங்களுக்கு என்கரேஜ் பண்றாங்க. ரொம்ப மோட்டிவேஷனலா இருக்கு. இவங்களும் அடுத்தடுத்த கட்டத்த நோக்கி போயிட்டு இருக்காங்க. ஒரு டைமுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா, ஆட்டோமேட்டிக் டோர் என்ட்ரன்ஸ்ல இந்த ஜெயிலுக்குள்ள வரும்போது இருந்தது இல்லையா? அந்த டோர ஓப்பன் பண்ணும். இப்ப அத கேர்ஃபுல்லா அவர் பார்க்கணும். இப்ப அதுக்காக என்ன பண்றாருன்னா, தொடர்ந்து பல்லு விளக்காம விட்டுறாரு. சோ அதனால பல்லு இன்ஃபெக்ட் ஆக ஆரம்பிக்குது. இதனால டென்டிஸ்ட் வந்து பார்க்கக்கூடிய சூழ்நிலை உருவாகுது. அந்த டைம்ல இந்த ஆட்டோமேட்டிக் டோர கிராஸ் பண்ணி போகக்கூடிய டைம்ல எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கிறாரு. அது எப்படி வேலை செய்யுது, எல்லா மெக்கானிசமும் பார்த்து வச்சுக்கிறாரு. அதையும் ப்ராப்பரா யூஸ் பண்ணிட்டு அதுக்கான வேலைகளையும் டிம் இறங்க ஆரம்பிக்கிறாரு. ஒரு வழியா அந்த மொத்த ஜெயிலோட சாவிகளோட டூப்ளிகேட்ஸையும் செஞ்சு முடிச்சாச்சு. எல்லாத்தையும் பர்ஃபெக்டான இடங்கள மறைச்சு வச்சாச்சு. நடுவுல வந்து பாத்தீங்கன்னா சிவிலியன் கிளாத்ஸும் இவங்களுக்கு கிடைக்குது. அதை எடுத்து மறைச்சு வச்சிடுறாங்க. டைம் வந்துடுச்சு. ஜெயில இருந்து தப்பிக்கலான்ற முடிவு எடுத்தாச்சு. இந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா டென்னிஸ் கிட்ட கேக்குறாங்க வரீங்களான்னு சொல்லி. டென்னிஸ் தொடர்ந்து மறுத்துக்கிட்டே இருக்கிறாரு. வரல, நான் தப்பிச்சாலும் போறதுக்கு இடம் இல்லையப்பா, நீங்க போங்க அப்படிங்கிறது போல இவங்க கிட்ட சொல்லிடுறாங்க. தப்பிக்கிற டைம்ல கூட டென்னிஸ் கிட்ட கேக்குறாங்க. டென்னிஸ் மறுத்துடுறாரு. அந்த டைம்ல டிம்மோட சேர்ந்து சில நபர்கள் ஜெயில இருந்து தப்பிக்கிறதுக்காக முயற்சி மேற்கொள்றாங்க. அதுவும் சேம் அந்த ஒபிஸ்டான கார்டு இருக்கிறார் இல்லையா, சோ அந்த அவருக்கு டியூட்டி இருக்கக்கூடிய டைம்ல தான் இவங்க தப்பிக்கலாம்னு முடிவெடுக்கிறாங்க. ஒரு ஒரு டோரும் ஓபன் பண்றாங்க. தப்பிச்சு தப்பிச்சு போயிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல இந்த கார்டு வந்து பாத்தீங்கன்னா ரெகுலர் பேட்ராலுக்கு வர மாதிரி இருக்கு. அந்த சவுண்டு கேட்டோன்னா ஸ்டோர் ரூம்ல போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அந்த டைம்ல இவங்க மாட்டிக்கூடாதுன்றதுக்காக செல்லுல இருக்கக்கூடிய டென்னிஸ் என்ன பண்றாருன்னா, லைட் பல்ப் இருக்கும் இல்லையா, சோ அந்த இடத்துல ஷார்ட் சர்க்கியூட் உருவாக்குறதுனால பிரிசன் ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா கரண்ட் போற மாதிரியான ஒரு சூழல் உண்டாயிருது. சோ அந்த காரணம் அதை ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக கார்டு போயிடுறாரு. அதனால தப்பிக்கக்கூடிய முயற்சியில இருக்கக்கூடிய டிம், ஸ்டீஃப், லியோனார்டு இவங்களா இருக்கிறாங்களே, அவங்களுக்கு கொஞ்சம் டைம் கிடைக்குது. ஸோ ஜெயில இருந்து தப்பிக்கிறதுக்கான வேலைகளை ரொம்ப ஃபாஸ்ட் ஃபாஸ்டா செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஒரு ஒரு டோரை ஓபன் பண்றாங்க. அதுவும் செக்யூரிட்டி டோர், அந்த ஆட்டோமேட்டிக் டோர் இருக்கு இல்லையா, ஸோ அங்க வந்து பாத்தீங்கன்னா சர்வேலன்ஸ் மாதிரி செட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல போய் பட்டன் ஓப்பன் பண்ணாதான் அது ஓப்பன் ஆகுற மாதிரி இருக்கு. ஆக்சுவலா அந்த ஒபிஸ்டான கார்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தான் உட்காந்துருப்பாங்க, ரெஸ்ட் எடுத்துட்டு இருப்பாங்க. ஒரு ஒரு டைம் வரும்போது அங்கிருந்து எந்திரிச்சு போவாங்க. ஸோ இவர் வந்து ரவுண்ட்ஸுக்கு போயிட்டதுனால அந்த இடம் காலியா இருக்கு இல்லையா, ஸோ அங்க போய் பட்டனை தட்டினோடனே அந்த ஆட்டோமேட்டிக் டோர் ஓப்பன் ஆயிருது. ரொம்ப ஜாலி, அப்படியே விடுதலை கிடைச்ச மாதிரி ஒரு உணர்வு அவங்களுக்குள்ள வருது. கடைசியா ஒரே ஒரு டோர் தான் இருக்கு. மொத்தம் 15 டோர் சொல்லியிருந்தோம் இல்லையா, 14 டோரை ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஃப்ளோர் ஃப்ளோரா இறங்கி மொத்தம் 14 டோர்களை ஓப்பன் பண்ணியாச்சு. 15வது டோர் கிட்ட வரும்போது அந்த டோருக்கான சாவி மேட்ச் ஆகல, ஓப்பன் ஆக மாட்டேங்குது. கடைசி டோர் இது வரைக்கும் அவங்க வந்து செக் பண்ணதில்ல. ஸோ இது ரொம்ப அப்செட்டா இருக்கு. மொத்தம் 3 பேர் தான் இந்த தப்பிக்கிறதுக்கான பிளான்ல இறங்கியிருந்தாங்க.
இதுல வந்து பாத்தீங்கன்னா லியோனார்டு ஒத்துக்கிறதா இல்ல. இவ்ளோ தூரம் வந்தாச்சு, இதை நம்ம பாத்திரலாம், திரும்பி எல்லாம் செல்லுக்கு போய் செல்லுல போயெல்லாம் நம்மளால உட்கார முடியாது அப்படிங்கிறாங்க. ஏன்னா டிம் வந்து அதான் சொல்றாரு, நம்ம செல்லுக்கு போயிடலாம், இந்த ஒரு டோர் தானே, நம்ம இன்னொரு நாள் பாத்துக்கலாம் அப்படிங்கிறது போல முடியவே முடியாதுன்னு அந்த டோரை வந்து பாத்தீங்கன்னா வெறி கொண்டு கீழே இருக்கக்கூடிய பொருள் எடுத்து அடிக்க ஆரம்பிக்கிறாரு. அது ரொம்ப சவுண்டா இருக்கு. ஆனா இவர் ரவுண்ட்ஸ் போயிருக்கிறனால, அந்த கரண்ட் போயிருக்கிறனால, அதை ரெடி பண்ண போயிட்டதுனால சவுண்டு கேட்டாலுமே யாருமே அந்த இடத்துல இல்லாததுனால டோரையும் ஓபன் பண்ணிடுறாங்க. டோர் ஓபன் பண்ணதுக்கு அப்புறமா வெளியே ஸ்னைப்பர் இருப்பார் இல்லையா, அந்த ஸ்னைப்பர் கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கும் மறைஞ்சு மறைஞ்சு போக ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல நம்ம ஒரு இடத்துல சொல்லியிருப்போம், இந்த பிரிசன்ல வந்து பாத்தீங்கன்னா புதுசா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் ஆரம்பிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. சோ அதை வந்து லூப் ஹோல இவங்க பயன்படுத்திக்கிறாங்க. அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்குக்கு வேணுங்கிற பொருட்கள்லாம் போறது எடுத்துட்டு வர்றதுக்காக ஒரு சின்ன கேப் இருக்கும். சோ அந்த கேப்ல தான் வந்து பாத்தீங்கன்னா மேல ஸ்னைப்பர் இருப்பாரு, கரெக்டா பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு கரெக்டா அவர் திரும்புற டைம்னு பார்த்து அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, சோ அது வழியா வெளியே போயிடுறாங்க. இவங்க பிரிசன் ட்ரெஸ்ல இருந்திருந்தா சந்தேகம் வந்திருக்கும். இவங்க சிவிலியன் ட்ரெஸ் ஆல்ரெடி எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சிருந்தாங்கன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, சோ அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு தான் இப்ப வெளியே வந்திருப்பாங்க. அதனால யாருக்குமே சந்தேகம் இல்லாதனால ஜெயில விட்டு கேஷுவலா நடந்து வர இவங்களும் எந்த ஒரு பதட்டமே இல்லாம அங்க இருக்கக்கூடிய டாக்ஸி டிரைவர்கிட்ட காசு கொடுத்தா, அவரும் கருப்பினத்தவர் தான். இனிஷியலா இவங்க வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை நிறத்தவர்கள் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் ஹெசிடேஷன் இருந்தது. பட் இருந்தாலும் காசை வாங்கிட்டு இவங்களை கூட்டிட்டு போக ஆரம்பிச்சிட்டாரு. எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம சக்சஸ்ஃபுல்லா ஸ்டீஃபன், டிம்மு, லியோனார்டு 3 பேரும் இந்த பெட்ரியோட்ரியா பிரிசன்ல இருந்து சக்சஸ்ஃபுல்லா தப்பிச்சு போயிடுறாங்க. ஆக்சுவலா இவங்க தப்பிச்சு போன ஒரு நாள் கழிச்சுதான் காலையில என்னப்பா இன்னும் ஆளுங்களை காணோம் அப்படிங்கிற ஒரு சந்தேகத்துல செல்லுக்கு போய் பார்த்தா செல்லுல ஆளுங்க இல்ல. ரொம்ப லேட். கடைசியில லண்டனுக்கே தப்பிச்சு போயிடுறாங்க இந்த 3 பேரும். ஸோ இப்படிதான் டிம் பர்ஃபெக்டா ஒரு ஸ்கெட்சை போட்டு ரொம்ப செக்யூர்டான பிரிசனா இருந்தாலுமே நேக்கா ஜெயிலர்ஸ்க்கு டேக்கா கொடுத்துட்டு எஸ்கேப் ஆயிருக்காரு. இந்த ஸ்டோரி உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். இதே போல அடுத்தடுத்த ஸ்டோரி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு நல்லா இருக்கும்ன்ற நம்பிக்கையில அடுத்த பதிவு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஸ்டே சேஃப்.